அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு நூல், விகடன் வெளியீடு, காசு மேலே காசு வந்து. இந்த நூல் வந்து கிட்டத்தட்ட வந்தது வந்து 2005 வந்தது. 2008 வந்து 5 பதிப்பு பார்த்துருச்சு. 95 ரூபாய் தான் விலை. மிக நல்ல நூல்களை வந்து வெளியிடுறாங்க விகடன் பதிப்பு, விகடன் பிரசுரம். முதலீடு சம்பந்தமான பணத்தை எப்படி சேர்க்கலான்றது, எந்தெந்த வழிகளை இன்வெஸ்ட்மெண்ட்டு, எந்தெந்த வரி விலக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்குது. முந்தைய நூல்களை விட இது கொஞ்சம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. சேமிப்புன்னு சேமிப்பீர் சோபிப்பீர்னு சொல்கிறாங்க, சேமிப்பு முக்கியம்னு. நம்ம காப்பீடுங்கிறதே வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இன்சூரன்ஸ் பண்ணுறதே வந்து உடல்நலக்குறைவுக்கு பண்ணுறது, அந்த மெடிக்ளைம் மாதிரி அந்த மாதிரி பண்ணுறது காப்பீடு நமக்கு எப்படி உதவுதுன்னு அது மாதிரி ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு அவங்க முதலீடு பண்ணதை பற்றி கம்பேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கடன் பத்திரங்கள் அதெல்லாம் நமக்கு பலன் தருமா அப்படின்னு சொல்கிறது அது ஒரு டாப்பிக்கு. நம்ம எப்போவுமே இந்த பத்திரங்களை வாங்கி வச்சுக்கலாம் அப்படி மாதிரி. இந்த வரி தொல்லை எதில் எதெல்லாம் இல்லை, எது எதெல்லாம் பண்ணால் வரி தொல்லை நமக்கு இருக்காது, என்னென்ன விதங்களில் நம்ம வரியிலேருந்து எக்ஸம்ஷன் படையலாம், எக்ஸம்ஷன் இது பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. வரியிலேருந்து இது பண்ணுறதுக்கு காசு மேலே காசு சேர்க்கறதுக்கு என்னென்ன வழி உண்டோ எல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் என்னென்ன ஷேரு, எப்படி ஷேர் மார்க்கெட்டில் நம்ம சீராக போகணும், நேராக போகும் அப்படின்றாங்க, சீறி பாஞ்சு போகக்கூடாதுன்றாங்க. அப்புறம் எப்படி முதலீடு செய்யலாம், எது எதில் முதலீடு செய்யலாம், இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்ஸில் பண்ணலாம், அது க்ளோஸ் எண்டு உள்ளதில் பண்ணலாம். அப்புறம் ஓப்பன் எண்டுனா கொஞ்சம் பார்த்துக்கணும், அதுமாரி ஃபியூச்சர்ஸில் பண்ணால் பார்த்துக்கணும். இப்போ பழைய டிப்ஸ் எல்லாம் இதில் சொல்கிறாங்க. அப்புறம் இந்த செக்டோரல் ஃபண்டு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணலாம். அது மாதிரி இந்த சில ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி செக்டோரல் ஃபண்ட்ஸ் மாதிரி சில 2-3 ஃபண்ட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பேலன்ஸ்டு ஃபண்ட் அதெல்லாம் இருக்குது, அதில் பண்ணலாம். சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மாதிரி பண்ணலாம். அது மாதிரி எப்படி அப்புறம் புது ஷேர்னால் ஸ்பீடாக ஏறும், நீங்கள் அதை பார்த்து வாங்கணும். மற்றவங்க நிறைய பேர் வாங்கி புது நிறுவனங்கள் பழைய நிறுவனங்கள் வாங்கி நீங்கள் புது ஆளுங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது விற்றுருவாங்க, அதை பாருங்கன்றாங்க. கடன் பட்டுட்டோன்னு சொல்லி கலங்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்கிறது கூட லோன் தர்றாங்க, நல்ல மதிப்பெண் வாங்கினா வங்கியில் லோன் தர்றாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளை உறிஞ்சுற கடன் அட்டைகளை நம்ம வாங்காமல், கடன் அட்டை நான் ஒரு இதுக்கு 4 தர்றாங்கன்றதுக்காக வாங்கி வச்சுட்டு அதை கட்ட முடியாமல் இருந்தால் எவ்வளோ கஷ்டம். முன்னாடி தான் ரொம்ப பர்சன்டேஜ் இருந்துச்சு அது வசூல் பண்ணுறதுக்கெல்லாம். அது கடன் அட்டைகளுக்கு நிறைய கம்பெனிகள் வந்து நிறைய இன்ஃபோஸே கொடுக்குறது இல்லைங்க, எப்போ முடியுது, எப்போ வருது, எப்போ நம்ம கட்டணுன்றதெல்லாம். மேற்கொண்டு நான் காலத்தை தாழ்த்தி வட்டி வேறு ஃபைன் வேறு போட்டுக்கிட்டு வாங்கிட்டு இருந்தாங்களாம். அதனால் கடன் அட்டைகளை பார்த்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. வரி குதிரை சவாரி, வரி போடுறதுல நம்ம எது எதுலாம் வரியை மிச்சம் பண்ணலாம், எஜுகேஷ்னல் வீடு கட்டுறதுல, இந்த மாதிரி எத்தனை விஷயம் விதமானங்களை நம்ம வந்து வரியை மிச்சம் பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. பட்ஜெட்டில் வரி சலுகைகள் எது எதுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு அப்படியே கூட ஒரு கடைக்காரன் சொன்னாராம், அந்த ஜிஎஸ்டி வேட் இதெல்லாம் வர்றதுக்கு நிறைய இதில் வருது அதில் வருதுன்னு சொன்னாராம். அதை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தாங்க விலாவரியாக. சேமிப்புங்கிறது இப்போ வட்டி விகிதம் வேற குறைஞ்சிக்கிட்டு வருது, பணவீக்கம் வேறு அதிகமாக்குது.
பணவீக்கம் அதிகமாகுது. நம்ம 50 ரூபாய்க்கு வாங்கின பொருளை இப்போ 50 ரூபாய்க்கு வாங்க முடியல இப்போ. அதனால வட்டி விகிதம் வேறு குறைஞ்சிருச்சு. நமக்கு வரக்கூடிய வருமானம் கம்மியாயிடுச்சு. ஆனால் நமக்கு செலவுகள் அதிகரிச்சுட்டே போகுது. அதை வந்து சேமிக்கவும் முடியல. இருக்கிற பணத்தை வந்து நம்மளால் சேமிக்கவும் முடியல. அடுத்தடுத்து வர வட்டிகளும் கம்மியாயிடுது. அதை போட்டாங்க. அப்புறம் தங்கம் வாங்குறதுக்கு வந்து நீங்கள் பேப்பர் கோல்டாக வாங்கிட்டால் தேவையான பொழுது அந்த ஒரு 10% அந்த ஃபியூச்சர் இது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் முக்கியமாக வேணுங்கிற தங்கத்தை வாங்கலான்றாங்க. ரேட்டை பாரு நோட்டை போடுன்னு ரேட்டிங், அந்த ரேட் பண்ணுறாங்கல்ல, அதில் வந்து ரேட்டிங் எப்படி பண்ணுறாங்க அதை வச்சு பண்ணி போட்டிருந்தாங்க. வங்கியை விட்டு பங்குக்கு வாங்க, வங்கியிலே இன்வெஸ்ட் பண்ணாமல் எப்போ பார்த்தாலும் டெபாசிட்டு அது எல்லா விதத்துலேயும் பணத்தை பிரித்து போடணுன்றாங்க. ரியல் எஸ்டேட்டு, அஞ்சலக முதலீடு, பாதுகாப்பான முதலீடுனா பேங்க்கு இந்த மாதிரி உள்ளது தான், ரிஸ்க் இல்லாதது. ஓரளவு ரிஸ்க் உள்ளது மியூச்சுவல் ஃபண்டு. ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணணுன்னா அது வந்து ஷேர் பிஸ்னஸ்ஸு. ஹர்ஷத் மேத்தா மாதிரி ஒரு ஆள் தைரியமாக வந்து பண்ணார். ஆனால் இன்றைக்கி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துருச்சு. ஆனால் அந்த மாதிரி பண்ணலான்றதை கொண்டு வந்தது அவர். அது மாதிரி சென்செக்ஸ் எகிரும் போதெல்லாம் நமக்கு பங்குச்சந்தையை பார்த்தா பதறி போகும். இது எதுனாலெல்லாம் ஏற்படுது, அந்த பெட்ரோல் விலை இது, அப்புறம் அந்நிய செலாவணி, ரிங்கிங், அந்த மாதிரி ஆட்சி மாற்றம் மூலமாக ஏறும்னு சொல்லிட்டு இந்தியா எல்லா விதத்துலேயும் ஜெயிச்சுட்டு வருது. இந்தியாவில் நீங்கள் வந்து முதலீடு செய்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டை பற்றி நீங்கள் பின்னாடி கூட இந்த பட்ஜெட்டை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸ் எழுதி அனுப்பலாங்கிறாங்க. அடடே அவுட்கம் பட்ஜெட்னு சொல்லிட்டு அதை. அது மாதிரி பணவீக்கத்தினால தான் பர்சு வாட்டமாகுதுன்றதை. சைனாவில் எல்லா பொருளையும் லார்ஜ் அமௌண்ட்டில் தயாரித்து அனுப்பிச்சு எல்லா நாடுகளுடைய மார்க்கெட்டையும் பிடிச்சிட்டாங்க. அது வந்து அதோட அதை பற்றி நல்லா விலாவரியாக எழுதியிருந்தாங்க. அதுமாதிரி டாலரோட மதிப்பு வந்து யூரோ வந்தோடனே ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சுன்றத. அது சில இடங்களில் வரி இல்லாமல் இந்தியா வந்து தேங்காய் கைலியையும் இலங்கை தேங்காயும் நம்ம வந்து எந்த வரியும் இல்லாமல் அப்படியே அன்னைக்கு மாதிரி பண்டை மாற்று மாதிரி மாற்றிக்கிட்டாங்களாம். இதுக்கும் வரி கிடையாது. இது போய் சிலோனில் போய் மன்னாரில் போய் விற்கிறம்போது இந்திய கைலிகளையும் இந்த கொடுத்துட்டு இலங்கை தேங்காய் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து பரிவர்த்தனை பண்ணியிருக்காங்க. வாட்னா என்ன, வேல்யூ ஆடட் டேக்ஸ்ன்னு சொல்லி அதை பற்றி விலாவரியாக கொடுத்துருக்காங்க. கருத்து கந்தசாமிகள் உலகம்னா கந்துவட்டி கந்தசாமிகள் மூலமாக மாட்டிக்காமல் ஆக்சுவலாக அவங்க 1% வட்டிக்கு மேலே கொடுக்கக்கூடாதான். வங்கிகள் வந்து இப்போ நல்லா கொடுத்தா அவங்க அந்த கந்து வட்டிகாரங்க போக மாட்டாங்க அப்படின்றது நல்லா சொல்லியிருந்தாங்க. அதில் ஓரளவு அந்த நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இல்லாமல் நிறைய கஷ்டப்படாமல் கொடுத்தாக்க. இந்த மாதிரி மனித செல்லுக்கு வந்து ஒரு ஊரில் காப்புரிமை வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கண்டத்துக்கும் காப்புரிமை வச்சுருந்து எல்லாத்தோட இதையும் சொல்கிறாங்க. அந்த காப்புரிமையை நீக்கணும்னு சொல்லி அது சொன்னது. WTO வரலாறு, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் வரலாறு. வங்கிகள் வந்து மெர்ஜ் பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து வரவா செலவான்னு போட்டிருந்தாங்க. நல்லா நிறைய ஆய்வுகள் நல்லா இருந்தது. ஏன்னா வங்கிகள் மெர்ஜ் பண்ணுறதால எத்தனை பேர் வந்து வாழ்க்கை பாதிக்க, அது கொஞ்ச நாளைக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, அந்த பழைய எம்ப்ளாயிஸை போக சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நிறைய வங்கிகள் மெர்ஜ் ஆகி நல்லாவும் வந்திருக்குது. ஆனால் பழைய எம்ப்ளாயீஸ்க்கு வேலை இல்லாமல் போயிருக்குது. குடும்பமெல்லாம் எப்படி சதர்னுச்சு, அது இது அதனால என்ன நாட்டோட பொருளாதாரத்தில் என்ன சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சா என்னென்னு. அது மாதிரி இந்த ஸ்டெம் செல்னு சொல்கிறோம்ல, தொப்புள் கொடி, அதை வச்சு அதை சேமித்து வச்சா பின்னால் நமக்கு வரக்கூடிய நோய்களை எல்லாம் தீர்க்கலாம்னு சொல்லி ஸ்டெம் செல் பேங்கெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஷேர்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கலாம், இந்த மாதிரி பங்குகளை வாங்கலான்றதை சொல்கிறாங்க அவங்க. இதுமாதிரி கரண்ட்டுக்கெல்லாம் வந்து ஏறிக்கிட்டே போகுது, ஷாக் அடிக்கும் பில்னு ஒரு தலைப்பு அது. அதுமாதிரி நம்ம ஒரு பொருளை வந்து வீட்டில் வந்து ஒரு சுவிட்சிலே எல்லாத்தையும் இயக்கிற மாதிரி உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய இணையதளம் நம்ம வந்து நம்ம பதிவு பண்ண முன்னாடி ஒவ்வொரு வங்கிக்கும் முக்கியமான இடத்துக்கும் நிறைய பேர் பதிவு பண்ணி அதை வந்து உரியவங்க இப்போ முக்கியமான கட்சிகளோட பேர்லாம் 4 டிவி பேரெல்லாம் பண்ணி வச்சிடுறாங்களாம். இவங்க கேட்டால் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பேரம் பேசி கொடுக்குறாங்களாம் அதை. அது மாதிரி அந்த அலைவரிசை நம்ம எப்படி வெப்சைட்டை எல்லாம் யூஸ் பண்ணி முக்கிய நல்லதெல்லாம் எப்படி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், நம்முடைய இதெல்லாம் அதை பார்த்துக்கலான்னு. அது மாதிரி மெடிக்கல் டூரிசம், இந்தியாவுக்கு நிறைய பேர் வந்து மெடிக்கல் டூரிசம்காக வர்றாங்க. அந்த மெடிக்கல் டூரிசத்தினால மெடிக்கல் ஃபீல்டு மட்டும் இல்லை, டூரிசமும் எத்தனையோ இந்த லட்சக்கணக்கான பேர் வர்றாங்கன்னு சொல்லி போடுறாங்க இந்தியாவில். அதனால நிறைய வருது. நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நம்ம அதுலேயும் பண்ணலாங்கிறதுக்கு ஏதோ சொல்லி போடுறாங்க, அது நல்லா இருக்காது. அப்புறம் உங்களுடைய தகவலுக்காகன்னு சொல்லி ஒரு இது போட்டிருக்காங்க. என்னென்னா இந்தந்த வெப்சைட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த இதெல்லாம் மிச்சம், இந்த இந்த இதெல்லாம் கிடைக்கும். பங்குச்சந்தை பற்றி தெரிந்து கொள்ள, மியூச்சுவல் ஃபண்டு பற்றி தெரிந்து கொள்ள, வருமான வரி பற்றி தெரிந்து கொள்ள, இதை பற்றி புத்தகங்களும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இதை வாங்கி நீங்கள் பயனடைங்க. உங்களுக்கு காசு மேலே காசு வந்து சேரும் நிச்சயம். நாகப்பன் புகழேந்தி இருவரும் பங்கு வர்த்தக உலகத்தில் மிக பிரபலமான ஆள். இவங்க ரெண்டு பேரும் எழுதின நூல் இது, விகடன் வெளியீடு. நாகப்பன் புகழேந்தியோட நூல் இது. நிச்சயம் நிறைய நல்ல ஒரு வழிகாட்டி நூலாக இருக்குது. நிச்சயம் படித்து பயனடைங்கள். நன்றி.